அனைவருக்கும் வணக்கம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு 32 ஏக்கர் ஒரு நல்ல ஒரு தென்னந்தோப்புங்க. பாருங்கள், எல்லாம் ஒரே மாதிரி இருக்குங்க. பாருங்கள், இதுதாங்க இந்த தோப்பு. ஃபுல்லாக எல்லாமே ஒரே மாதிரி இருக்குங்க. எல்லாம் ஒரே வயசு மரமுங்க. 32 ஏக்கருமே ஒரே மாதிரி இருக்குங்க. நல்ல ஒரு அளவான வயசு மரமுங்க. பாருங்க, மரம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காப்பில் இருக்குங்க. மொத்தம் 32 ஏக்கருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 கிணறு, 2 சர்வீஸ் வந்துருங்க. சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 சர்வீஸ் இருக்குங்க. ஒரு 50 HP service இருக்குங்க. பாருங்க, மரம் எல்லாமே ஒரே மாதிரி காப்பில் இருக்குதுங்க. மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 வயசுக்குள்ளே தான் இருக்குங்க. இது ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள் எப்படி தண்ணி பாஞ்சிட்ருக்குன்ட்டு. நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணி பாருங்கள், கோழி எருவு உரமெல்லாம் வச்சு நல்ல ஒரு இயற்கை முறையிலேயே ஒரு பராமரிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. பாருங்க, மரம் எல்லாமே நல்லா காப்பில் இருக்குங்க. பாருங்க, இது வந்து பார்த்திங்கன்னா கிணறுங்க. ஒரு சப்பு இருக்குங்க. பார்த்தீங்கன்னா கிணத்துலேயே தண்ணி ஊற்று வருங்க. ஊற்று பாருங்க, மேலாலேயே நல்லா வடியுதுங்க. இது பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க இந்த பூமிக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 HP service கிணத்துக்கு இருக்குங்க. அது இல்லாமல் போர்வெலுக்கு ஒரு 10 HP இருக்குங்க. ஒரு சப் இருக்குங்க. அது பக்கத்துல இன்னொரு சப் ஒன்று இருக்குங்க. அதுக்கு ஒரு 10 HP. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 2 கிணறு, ஒரு 4 போர்வெல்ங்க. 2 போர் மட்டுமே ஓட்டிகிட்டு இருக்காங்க. மிச்சம் எல்லாம் தண்ணி கிணத்துலேயே தாட்டிக்கிறதுனால அதெல்லாம் ஓட்டுறது இல்லைங்க. மரங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த மாதிரி தோப்பு பொள்ளாச்சி ஏரியாவிலேயே இல்லைங்க. நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க இந்த தோப்புக்கு. இடையில வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா, கொய்யா அந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. இது ஒரு ஏக்கர் விலை வந்து பார்த்திங்கன்னா 63 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இதில் ஏதாவது ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி வேணாலும் ஒரு 15 ஏக்கர் 20 ஏக்கர் வேணாலும் நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்கலாங்க. மொத்தம் 32 ஏக்கர் பூமிங்க. இப்போ இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை தேசிய நெடுஞ்சாலையில் குடிமங்கலம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 2 to 3 kilometre வருங்க இந்த தோப்புக்கு.
இந்த தென்னந்தோப்பு பார்க்கணும்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 8778737847ங்க. நன்றி.